உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏற்றமிகு நீங்கள் நாட்களாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகள் மட்டுமே ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குகின்ற நண்பர்களே. எப்பொழுதுமே நீங்கள் விரும்பும் சிறந்த எதிர்காலத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய மனநிலையை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. உங்களுடைய சிறந்த மனநிலைதான் உங்களுக்கு சிறந்த தூண்டுதலையும் எதிர்காலத்திற்கு சிறந்த விருப்பங்களையும் தேர்ந்தெடுக்கவும் உதவி செய்கின்றது அன்பர்களே. அதே போல நிகழ்காலத்தில் உள்ள மனநிலையை பொறுத்தே எதிர்காலத்தை நோக்கி உங்களை நகர்த்தி கொண்டு செல்கிறது. நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நம்முடைய எதிர்காலமாக மாறுகின்றது உங்களே. அதே போல் கடந்த காலத்தின் பாதிப்பிலிருந்து உங்களுடைய மனநிலையை திரும்பாமல் கவனமாக இருங்கள். நிறைய பேர் பேசிகிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, நான் கடந்த காலங்களில் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், என் குடும்பம் பெரிய குடும்பம், நான் அப்படிலாம் பேசிகிட்டே இருக்கோம். அதை நினச்சே வாழ்க்கை நிறைய பேர் என்ன செய்கிறோம், ஓட்டிக்கிட்டே இருக்கோம். தயவு செய்து அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள் நண்பர்களே. அதே போல் நடக்கக்கூடாதது எதுவோ அதை பற்றியே சிந்தனை அவசியம் இல்லை. எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா, அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ பஸ்ஸுலேயோ கார்லேயோ நெகட்டிவான ஒரு பாதிப்பு சிந்தனைகள், அதை பற்றி சிந்திக்க தேவையே இல்லை நண்பர்களே. எது அவசியம் வேண்டுமோ அதில் கவனத்தை அதிகப்படுத்தி மனநிலையை சக்தி வாய்ந்ததாக உருவாக்குங்கள் நண்பர்களே. உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத ஒரு முடிவெடுங்க. அதில் அதிகமாக கவனத்தை திசை திருப்புங்க, அதிக நேரத்தை உருவாக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும் நண்பர்களே. அதே போல் கடந்த காலத்தை விட எதிர்காலத்தை மிகவும் சிறப்பாக என்னால் உருவாக்க முடியும் என்று நம்பிக்கையோடு இருங்கள் நண்பர்களே. லைஃப்பில் ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, தினந்தோறும் நம்மளை எப்பொழுதுமே நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்தவாறு நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். கடந்த காலம் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் சரி, நம்முடைய இன்றைய பொழுதை நான் சிறப்பாக பண்ண முடியும். எதிர்காலத்தை சிறப்பாக நான் எனக்கும் சரி, என் குடும்பத்துக்கும் சரி, என்னுடைய உறவுக்கும் நட்புக்கும் என்னுடைய நாட்டுக்கும் எதிர்காலத்தை உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை விதையை நீங்கள் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி உங்களுடைய வசமாக வாரும். அதற்கு மிகப்பெரிய விஷயம் நம்முடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். எண்ணங்களை மிக வலிமையுள்ளதாக மாற்ற வேண்டும். அதே போல் உங்களை என்ன தீங்கு செய்திருந்தாலும் மறங்க, மன்னிச்சிருங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு உண்டான படி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கு.